இத பாரு, இப்ப சொல்றேன், என் பேத்திய மூணு பேர்ல எவ்வளவு அந்த பாவி வீட்டுல வாழ போறதா இருந்தா என் பணத்தை தாண்டிட்டு தாண்டா போனோம், சொல்லிட்டேன்.
என்னங்க இப்படி பேசிட்டு போறாங்க?
ஆ, என்ன பண்ண சொல்ற? ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த கிழவிக்கு காலில் இருக்கிற வாதம் குணமானாலும் ஆகும், பிடிவாதம் இந்த ஜென்மத்துல குணமாகாது. பெருமாளே.
என்ன அங்கிள் லைப்ரரி போகணும்னு சொல்லி எங்க கூட்டின்னு வந்திருக்கீங்க?
என் ஸ்டெதஸ்கோப்பை மறந்து வச்சுட்டு வந்துட்டேம்மா.
ஸ்டெத்தஸ்கோப் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
உனக்கு தெரியாதா, இது வீடு கம் கிளினிக்.
அங்கிள் அங்கிள் நானும் வரேன் அங்கிள். ஆண்டியை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
உங்க ஆண்டி சந்தோஷப்படுவாங்க. வா வாமா ஐஸ்வர்யா, வலது கால் எடுத்து வச்சு வா. இந்தா வந்திருக்கிறது யாருன்னு பாத்தியா?
உட்காரு உட்காரு உட்காரு. உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. ஆமா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
நாயுடு வீட்டுக்கு போயிருந்தேன். ஐஸ்வர்யாவை நம்ம பாபுவுக்கு பொண்ணு கேட்கலாம்னு நினைச்சேன்.
எடுத்துக்கங்கன்னு கையோட அனுப்பி வச்சிட்டாரா?
ஐஸ்வர்யாவா கொக்கா, உனக்கு அவ்வளவு சுலபத்தில் அவ மருமகளா கிடைச்சிருவாளா? இன்னும் எவ்வளவு ஸ்டெப்ஸ் பாக்கி இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அவ லைப்ரரிக்கு போறேன்னா சரி நான் டாப் பண்றேன்னு சொன்னேன்.
ஆண்டி, அங்கிள் கிளினிக்ல ஸ்டெத்தை மறந்து வச்சுட்டு வந்துட்டாராம்.
இது என்ன பெருசு, ஒரு தடவை ஆபரேஷன் பண்ணும்போது கத்திரிக்கோலையே மறந்து உள்ள வச்சு தச்சிட்டாரே.
அப்புறம் என்னாச்சு?
வேற கத்திரிக்கோள் வாங்கிட்டேன்.
அது சரி, ஸ்டெத்தை எடுத்துக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
நம்ம கண்ட்ராக்டர் ராமநாதனை செக்அப் பண்ணத்தான்.
அவரை தான் நேத்தே செக்அப் பண்ணிட்டு வந்துட்டீங்களே.
பண்ணிட்டேனா? சரி, அதனால என்ன, ஹார்ட் பேஷண்ட் டேனியில போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவரை பார்க்கணும்னா மேலோகத்துல தான் போய் பார்க்கணும்.
ஒய் ஒய் what happen?
அவர் தான் போன வாரமே போயிட்டாரே. ஜாம் ஜாம்னு தார தப்பட்டையோட நீங்க தானே அனுப்பி வச்சீங்க.
இதுக்கு தான் தார தப்பட்டிக்கு ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கணும். ஆமா, அந்த செத்து போனவங்க ரிஜிஸ்டர்ல நோட் பண்ணிட்டியா? இதுதான் தனபால் வந்து பால் கணக்கு எழுதிக்கங்கன்னு சொன்னானா?
ஓகே ஆண்டி, நான் கிளம்புறேன்.
இருமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கேன், ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும். நான் போய் டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்க, என் வீட்டுல வந்து அவங்களுக்கு டிஃபன் கொடுக்க நீங்க யாரு?
நான் உங்க பொண்டாட்டிங்க.
இதை ஒன்னதாமா பர்மனண்டா மறக்கவே முடியல. செத்த மறக்கிறதுக்குள்ள எடுத்து வந்துடுறேன்.
மாமா டைம் ஆச்சு மாமா.
அப்பா எனக்கு சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
இப்படி ஆள் ஆளுக்கு வரட்டுனா பாவம் அவர் என்ன பண்ணுவாரு? கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கப்பா. ஊருக்கு இழைச்சது பிள்ளையார் கோயில் ஆண்டி.
என்னங்க நம்ம மாமா வேணுமோ செக்ல கட்டி இழுக்கிற மாதிரில உங்க அம்மா பேசுறாங்க.
ஆஃபீஸுக்கு போகிற நேரத்தில் எதையா கிளப்பி விட்டுட்டு இருக்காத, அப்போ பூகம்பம் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இந்தாம்மா உன்னுடைய டிஃபன் பாக்ஸ் இது, இது இந்தாப்பா ஒன்று.
ஓகே.
ஓகே, ஆபீஸ் போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
மாமா இன்னைக்கு என்ன டிஃபன்?
ஆ, இன்னைக்கு பூரி கிழங்கு செஞ்சிருக்கேம்மா.
பூரி கிழங்கா? பூரி கிழங்குனா எனக்கு உயிர். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நேத்துக்கு டிஃபன் பாக்ஸ்ல அடை வச்சிருந்தீங்கல்ல, அடடடடா என்ன டேஸ்ட்.
ஆமா,
எங்க அம்மா கூட இவ்வளவு டேஸ்ட் செஞ்சதே இல்ல மாமா.
ஆஹா ஹா,
அவியல் எப்படி இருந்துச்சு?
சூப்பர். டிஃபன் பாக்ஸ் திறந்தோன்னா அடையெல்லாம் பறந்துருச்சு. எங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் அடைய சாப்பிட்டு அடே அப்பான்னாங்க.
அடைய சாப்பிட்டுட்டு அடையப்பான்னு சொல்லாம படையப்பான்னா சொல்லுவாங்க.
இப்ப நீங்க சும்மா இருக்கீங்களா இல்லையா?
சரிங்க சரிங்க, சொல்லுங்க.
இவ்ளோ டேஸ்டா யார் அடை செஞ்சதுன்னு என்ன கேட்டு தொலைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுக்கு என்ன சொன்ன நீ?
ஆ வேற யாரு, my one and the only மாமான்னு பெருமையா சொன்னேன்ல.
மேல சொல்லு, மேல சொல்லு.
அப்புறம் Gowri, you are very lucky D. எங்க வீட்டுல எங்க மாமனார்லாம் இதை செஞ்சு போடு அதை செஞ்சு போடுன்னு எங்க உயிரை வாங்குவாங்க. ஆனா உன் வீட்டுல உன் மாமனார் உன்னை உட்கார வச்சு செய்யறாருன்னா நீ எந்த ஜென்மத்துல என்ன பூ போட்டு என்ன பூஜை பண்ணியோன்னு ரொம்ப புகழாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
எஸ்கியூஸ் மீ, உங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் மாமனார் மாமியார் கதை தான் பேசிகிட்டு இருப்பீங்களா?
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கன்னு சொன்னேன்ல.
சரிங்க, ஆஃபீஸுக்கு நேரமாகுது, சீக்கிரம் வாங்க போகலாம்.
மாமா டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
ஆ
சாயந்தரம் டிஃபனுக்கு உனக்கு தயிர் வடை வேணுமா, தவளை வடை வேணுமா?
ஆ, மெதுவடை செஞ்சு கொடுங்க. வேலையை பாருங்கப்பா, வாங்க.
போயிட்டுறேன் மாமா.
வெக்கமா இல்ல உங்களுக்கு? அவளை ஆபீஸ் போறதை நிறுத்திட்டு வீட்டு வேலையை கவனிக்க சொல்லலான்னு பார்த்தா நீங்களும் அவளோட சேர்ந்துகிட்டு தயிர் வடை பண்ணி போடட்டுமா தவளை வடை பண்ணி போடட்டுமான்னு வழியறீங்களே.
இப்போ ஒன்று சொல்றேன் கேட்டுக்க. அந்த பொண்ணு டெய்லி வேலைக்கு போனாலும் வேலையை விடாட்டாலும் தப்பே கிடையாது. அதுக்கு ஆயுசு பூரா சமைச்சு போட நான் தயாரா இருக்கேன்.
சாமர்த்தியமே பத்தாதுன்னு உங்க நெத்தியில எழுதி ஒட்டி இருக்கு. மாமனார் கிட்ட எப்படியெல்லாம் பேசினா காரியம் ஆகும் தெரிஞ்சுக்கிட்டு அவ அப்படியெல்லாம் பேசுறா. நீங்க அத புரிஞ்சுக்காம அவ பக்கம் சாஞ்சிட்டீங்களே. சாஞ்சா சாயற பக்கம் சாயற செம்மறி ஆடு மாதிரி.
Sit, stand, sit, stand, sit, stand.
Doctor sir, இதெல்லாம் நம்மளால முடியாது சார்.
நீங்க தானே உடம்பு இளைக்கணும், உடம்பு இளைச்சா தான் கல்யாணம் ஆகும்னு சொன்னீங்க.
ஆமா சார், வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தா கொடுங்க சார்.
மூச்சு இறைக்குது இப்பவே உனக்கு. வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட்டா? ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டா, ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டா?
அது என்ன ஸ்பெஷல் ஆர்டினரி?
ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்னா உடம்பு இளைக்கிறதுக்கு முப்பது நாள் ஆகும், ஐநூறு ரூபா ஃபீஸு. ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்னா பதினஞ்சே நாள்ல உடம்பு இளைச்சிரும், ஆனா ஆயிரம் ரூபா ஃபீஸ்.
டாக்டர் சார், என்னோட பட்ஜெட்டு ஐநூறு ரூபாய் தான். எனக்கு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டே போதும். இந்தாங்க பணம்.
சரி.
பொண்ணு எப்படி இருக்கு?
Super sir.
இந்த பொண்ணு வேகமா ஓடும்.
Okay sir.
நீ பின்னாடியே ஓடி இந்த பொண்ணை பிடிச்சிட்ட உன் உடம்பு இளைக்கும்.
Okay
இந்த பொண்ணையே நீ கல்யாணமும் கட்டிக்கலாம்.
okay sir.
யோ, என்ன பாரியா நீ? என்ன ஸ்பெஷலா ஆர்டினரியா?
ஐயா, ஆர்டர் ஏ இவ்வளவு சூப்பரா அழகா இருக்குன்னா ஸ்பெஷல் எவ்வளவு அழகா இருக்கும்.
அப்போ ஸ்பெஷலா ஆயிரம் ரூபாய் எடு.
ஆமா, இந்தாங்க.
இந்த பொண்ணுக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல. நீ ஓடு. இந்த பொண்ணு உன்னை பிடிச்சிருச்சுன்னா உனக்கு உடம்பு இளைச்ச மாதிரி ஆகும், இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆன மாதிரி ஆயிடும். ஓகேயா?
ஐயோ, எனக்கு உடம்பு இளைக்க வேணாம், கல்யாணமே வேணாம் சாமி, ஆளை விடு.
நின்னுகிட்டே இருந்த அப்படி உனக்கு கல்யாணம் ஆக வேண்டாம், புடி.
ஐஸ்வர்யா, காலையில டாக்டர் அங்கிள் வீட்டுக்கு போயிருந்தியா?
ம், ஆமா போயிருந்தேன். யார் சொன்னாங்க?
பாட்டி தான் சொன்னாங்க.
வேற என்ன சொன்னாங்க?
நீ அந்த வீட்டுக்கு போனது பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை.
ஏதோ ஹைதர் அலி காலத்துல அந்த அம்மாவை நம்ம அப்பாவுக்கு பொண்ணு கேட்டாங்களாம். அவங்களும் கொடுக்க மறுத்துட்டாங்க. உடனே பாட்டிக்கு ஆத்திரம், வெஞ்சன்ஸ். சபதம் போட்டாங்களே, சேலஞ்ச், எப்படி எங்க வீட்டு பேத்தியோ உங்க பையனை கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு. பாட்டிக்கு வயசாச்சே, பொழுது போக வேணாமா?
ஆனா அம்மா அப்பாவுக்கு உன்னை அந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு இஷ்டம்தான்.
ம், அப்பா நம்மளதான் நல்லா மிரட்டுவாரு. பாட்டிய பார்த்தாரு கை கால்லாம் உதறும்.
பொண்டாட்டி பொண்ணுங்க கூட பிறந்தவன்னு வீட்டுல இருக்கிற அத்தனை பொம்பளைங்களையும் டாமினேட் பண்ற எத்திராஜ் நாயுடு அட்லீஸ்ட் உங்க அம்மாவுக்காவது பயப்படட்டுமே.
ஏ ஐஷு, உனக்கு டாக்டர் அங்கிள் வீட்டுக்கு மருமகளா போக இஷ்டம் தானே?
ம், பின்ன டாக்டர் வீட்டு மருமகன்னா எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா? எவ்வளவு சொத்து, ஒரே பையன். அவரை கல்யாணம் பண்ணிட்டா அவருக்கும் அவர் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் அத்தனை சொத்தும். பெரிய வீடு, பெரிய காரு, அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் இல்ல குடும்பம் நம்ம வீட்டுக்கு கிடைக்காதுடி.
ஏண்டி அப்படி சொல்ற?
ஆஹ், நாலு பொண்ணுங்க இருக்காங்கனாலே வர ஆம்பளைங்களாம் பயந்து ஓடிடுவாங்க.
நாலு பொண்ணுங்க இருக்காங்களே, அவங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கும், அவ்வளவு சொத்தையும் பங்கு போட்டா நாலு பேருக்கு என்ன தேரும்னு நினைச்சு ஒரு பொண்ணு இருக்கிற இடமா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற ஆம்பளைங்க இருக்காங்க. அந்த மாதிரி நான் இருக்கேன். இதுல என்னடி தப்பு இருக்கு?
ஆனா கௌரிக்கா இந்த மாதிரி எல்லாம் யோசிக்காம ஒரு சாதாரணமான குடும்பத்துல தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ம், கௌரி அக்கா அப்பா எது வாங்கி கொடுத்தாலும் உடனே வாங்கிக்குவா. ஆனா நான் அப்படி இல்லையே. ஏய், உங்களுக்கே தெரியும், என்னைக்காவது அப்பா தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை நான் போட்டுட்டு இருக்கேனா?
அவளுக்கு பிடிக்கலன்னா உடனே ரிட்டர்ன் பண்ணிட்டு பிடிச்சத வாங்கிட்டு வருவா.
எனக்கு என்னவோ பாட்டி கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு தோணுது.
பாட்டி என்னடி பெரிய பாட்டி? கல்யாணம் என் சொந்த விஷயம். நம்ம அப்பா அம்மா கூட இந்த கல்யாண விஷயத்தை தலையிடக்கூடாது, தலையிடவும் முடியாது. தேவைப்பட்டா எல்லா தடைகளையும் மீறி நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிற தைரியம் என்கிட்ட இருக்கு. Okay, good night.
என் தங்கச்சி ஆசைப்பட்ட மாதிரியே பேங்க்ல வேலை பார்க்குற மாப்பிள்ளையா கூட்டிட்டு வந்துட்டேன். புள்ளைய பெத்தவங்க ஓகேட்டாங்க. அதை விட மாப்பிள்ளை விஜயா பார்த்த உடனே பல்லெல்லாம் வாய், வாயெல்லாம் பல்லு. அம்மா அளவு எந்த கல்யாண மண்டபத்தை பார்க்கலாம்?
அண்ணா, மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா தானே அண்ணே மண்டபம் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
என்னம்மா?
விஜயா,
சோ
பிடிக்கல.
ஏமா அவர் பேங்க்ல வேலை பார்க்கிறாருமா?
தெரியும்.
தேசியமயமாக்கப்பட்ட பேங்க் கேஷியர் வேலை.
தெரியும்.
நீ எதிர்பார்க்கிற மாதிரி அவருக்கு பிஎஃப், கிராஜுவேட்டி, ஹவுசிங் லோன், அந்த லோன், இந்த லோன், உலகத்துல என்னென்ன லோன் இருக்கோ அத்தனை லோனும் கிடைக்குமா?
தெரியும்.
எல்லாம் தெரிஞ்சிருந்தா அந்த மாப்பிள்ளையே வேண்டாங்கிற.
பர்சனாலிட்டியே இல்லையே, ரொம்ப கருப்பா இருக்காரு. எங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்காது. இவரு என் எதிர்பார்ப்புக்கு ஏத்தபடி இல்லை. ப்ளீஸ் வேற இடம் பாருங்க.
என்ன அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருந்தீங்களாமே?
எஸ், மெட்ராஸில் ஓப்பன் பண்ணியிருக்கிற ஒரு புது பிரான்ச்சை பற்றி டிஸ்கஸ் பண்ணத்தான் உங்களை கூப்பிட்டேன்.
சொல்லுங்கள் சார், நான் என்ன பண்ணணும்?
அநேகமாக அந்த பிரான்ச்சை நீங்கள் டேக் ஓவர் பண்ண வேண்டியிருக்கும்.
மெட்ராஸ்க்கு நானா?
எஸ்
சார், உங்களுக்கு என்னை பற்றி தெரியும்.
உங்கள் குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் என்ன ஒரு நண்பனாக பாவிச்சு என்கிட்ட மனந்திறந்து சொல்லியிருக்கீங்க.
அப்படி தெரிஞ்சிருந்தும் என்னை மெட்ராஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா சார்?
No other go. உங்களை விட்டா அந்த பிரான்ச்சை திறமையாக கையாளக்கூடிய நபர் வேற யாரும் இல்லை. நல்லா யோசனை பண்ணி தான் நான் இந்த முடிவுக்கே வந்திருக்கேன்.
எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் sir.
Okay, take your own time. உங்கள் ஒய்ஃபோட கன்சல்ட் பண்ணி நல்ல ஒரு பதிலை தாங்க. என்ன கேட்டால் நீங்கள் மூணு பேரும் உங்கள் குடும்பத்தோட இணையறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும். Anyhow, all the best.
Thank you sir.
எனக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க.
Hi, congratulation.
அப்பா எனக்கு
உங்க திறமைக்கு என்னைக்கும் இதை கொடுத்துருக்கணுங்க. அவங்களுக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு இல்ல?
ஆமாமா.
கூடவே ஒரு பேட் நியூஸ்,
என்ன ப்ரொமோஷன் கொடுத்து வேலையில இருந்து அனுப்பிட்டாங்களா?
ப்ரொமோஷனை கொடுத்து வேற ஊருக்கு மாற்றிட்டாங்க.
எந்த ஊருக்கு?
உன் மாமனார் ஊருக்கு.
ஐயோ, இத போய் முதல்ல சொல்லாம இங்க பாரு, தாத்தா பாட்டி வீட்டுக்கு போக போறேன்டா. இருங்க, அஞ்சு நிமிஷத்துல ஸ்வீட் பண்ணி கொண்டு வரேன்.
ஐயா ஐயா, அம்மா அம்மா உட்கார். எனக்கு ஒன்றும் வேணாம். அவன் அவனுக்கு ப்ரொமோஷன் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவான். கூடவே சொந்த ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சுன்னு வையேன், தலைகாலே புரியாது. எனக்கு சொந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தவொடனே தலை போகுமா கால் போகுமான்னு பயமாக இருக்குது.
அப்பா கிட்ட பயமா? அசிங்கமா இல்ல? ஒரு குழந்தைக்கு அப்பாவாயிட்டீங்க, இன்னும் என்ன அப்பா கிட்ட பயம்?
ஐயோ, எங்கள் அப்பாவை பொறுத்தவரை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை கல்யாணி.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அதான் எனக்கு ஒன்றும் புரியலை. ப்ரொமோஷனையும் ரிஃப்யூஸ் பண்ண முடியாது. அதே சமயம் உங்கள் ரெண்டு பேரையும் மெட்ராஸ் கூட்டு போகிற தப்பும் செய்ய முடியாது.
அப்பா, நாங்க ரெண்டு பேரும் இங்கே ஹைதராபாத்ல இருக்கணுமா?
அப்படி இல்லை கல்யாணி, கொஞ்ச நாளைக்கு. இப்போ என் தங்கச்சிங்க இருக்காங்கல்ல, அவங்க கல்யாணம் வரைக்கும் தான், அப்புறம் நம்ம போயிடலாம். இப்போ நான் இங்கேருந்து அங்கே போயிட்டு போயிட்டு வரேன்ல, அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வந்து வந்து போவேன்.
இங்க பாருங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஏதோ நீங்க பக்கத்துல இருக்கீங்கன்றதுக்காக நான் பேசாம இருந்தேன். இப்ப நீங்க அங்க போய் அப்படியே ஐக்கியமாகறன்றீங்களே, இதெல்லாம் நியாயமா?
இப்போ நான் என்ன என்ன பண்ண சொல்கிறேன் கல்யாணி?
எங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் மெட்ராஸ்ல வைங்க.
மெட்ராஸில் எங்க?
ம், அவங்க சிட்டில தானே இருக்காங்க, எங்களை சிட்டில வைக்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி ஒரு தனி வீடு பார்த்து வைங்க.
ஆமாம். ஐயோ கல்யாணி, இங்கே ஹைதராபாத்தில் இவ்வளோ தூரம் இருக்கும்போதே பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. அங்கே எங்கள் அப்பா பக்கத்துலேயே வச்சுட்டேன்னு வையேன். ப்ளீஸ் கல்யாணி, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நான் இப்போ எங்கள் தங்கச்சி கல்யாணம் வரைக்கும் தான் சொல்கிறேன்ல, ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கல்யாணி.
என்னால முடியாது, என்னால ஒண்ணும் அட்ஜஸ்ட் பண்ணலாம் முடியாது. போதும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணதெல்லாம். ஆறு வருஷம் பண்ண அட்ஜஸ்ட்லாம் பார்த்ததா உங்களுக்கு?
ஐயோ, என்னை உண்மையாக லவ் பண்ணுறல,
அதை இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கேளுங்க.
ப்ளீஸ் கல்யாணி, நான் சொல்கிறத புரிஞ்சுக்க.
இங்க பாருங்க, என்னால முடியாதுன்னா முடியாதுதான். சும்மா சும்மா அதே கேட்டுட்டு இருக்காதீங்க.
அம்மா தான் அழுவுது, கோவல மெட்ராஸ் கூட்டிட்டு போயா.
நீ சேர்ந்துக்காதடா டே கல்யாணி, கொஞ்ச நாளைக்கு கல்யாணி, கல்யாணி ப்ளீஸ் கல்யாணி. இந்த மாதிரி நான்
இப்படிதான் டெய்லியும் சொல்லிட்டு வர, ஆனா ஒரு நாளாவது கூட போறியா?
டே நான் அங்கேருந்து வந்து வந்து போவேன்றல.
நீ எதுக்கு அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க? இவர் இங்க விட்டுட்டு போனா நம்ம என்ன செத்து போயிடுவோமா? போங்க, நீங்க போங்க, நாங்க ஒண்ணும் கவலைப்பட மாட்டோம். நாங்க இங்க இருக்கிறோம் இல்ல எங்க போறோம், உங்களுக்கு என்ன வந்துச்சு?
ஐயோ
பேசாதீங்க நீங்க. இவருக்கு கொஞ்சம் கூட நம்ம பேர்ல பாசமே இல்ல, எல்லாம் நடிப்பு.
ப்ளீஸ் கல்யாணி, என்ன என்ன இவ்வளோ எமோ என்ன இவ்வளோ எமோஷனல் ஆகிட்ட இருக்கு.
என்ன பிளீஸ் வாடா, நீ கையெடுங்க, கையெடுங்க, அவ்வளவுதான்.
சொன்னா கேளு,
பெரிய இவரு போறாரா, போங்க, நல்லா போய் அங்கே நீங்க இருங்க, நாங்க இங்க இருந்திருக்கிறோம். நீங்க இல்லைன்னா ஒண்ணு எங்களால வாழ முடியாதுன்னு நினைச்சுக்காதீங்க.
சொன்ன கேளு கல்யாணி.
பேசாதீங்க நீங்க. பெருசா பேச வந்துட்டாரு, எங்களை இங்க விட்டுட்டு போறாராங்க, வந்து வந்து வேற பாத்துட்டு போறாரா.
கல்யாணி, நான் கிளம்புறேன், வரட்டுமா? ஏய் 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 ஏய், என்ன இது? Don't be silly. உன் கவலை எனக்கு புரியுது. எனக்கு மெட்ராஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் வந்து உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் மட்டும் போறது கஷ்டமாக தான் இருக்கு. நிலைமையை நீ புரிஞ்சுக்கணும். ஒரு வகையில் நான் மெட்ராஸ் போகிறது நமக்கு சாதகமாக அமையலாம். அங்கே போய் அங்கே இருக்க சூழ்நிலையை பார்த்துட்டு உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகலாம்ல அப்படின்னு நினச்சிக்கேன். ம், எத்தனையோ மனைவிகள் அவங்களோட கணவனை பிரிஞ்சிருக்காங்க.
புகுந்த வீட்டுக்கு ஒரு தடவை கூட போக முடியாத எத்தனை மருமக இருக்காங்க.
நீ சொல்றது கரெக்ட் தான். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, நான் அடிக்கடி வந்து பார்ப்பேன். நீ தான் தைரியம் சொல்லணும். இங்க பார், அழாத. நீ சிரிச்சுக்கிட்டு அமிச்சாதான் என்னால் இங்கேருந்து போக முடியும். ம், எங்க சிரி? Come on come on come on. ம், குட். டேய் இங்கே வாடா. ம், மம்மியே தொந்தரவு பண்ணக்கூடாது என்ன? நீ தான் இந்த வீட்டுக்கு இப்போ ஆம்பளை. ஓகே, நான் போயிட்டு அடிக்கடி இங்கே வருவேன். நீ கவனமாக இருக்கணும். ம், வரேன் கல்யாணி.
அப்பா விட்டுட்டு போறீங்களே.
என்னடா சொல்கிற?
பையன்.
ஹோ, ம், சரி போயிட்டு வரட்டா?
ம்.
பார்த்துக்க பையனை. வரட்டுமா?